இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த சீமானின் மிகப்பெரிய சாதனைங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிருக்க நிகழ்வு தெரியும். அதுலேயும் சில சர்ப்ரைசஸ் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் நாளைக்கு மேடையில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் இதுதான் சொல்லிட்டு தேர்தல் ஆணையமே ஒதுக்கியிருந்தாலும் கூட, இல்லை எனக்கு வேறு சின்னம் வேணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மேல்முறையீட்டில் சண்டைக்கு போகிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, வேட்பாளர்களில் இந்தியாவில் இப்படி ஒருத்தன் ஒரு பட்டியலை வெளியிடவே முடியாது. நிறைய விமர்சனங்கள். சீமான் அவர்கள் வந்து சில பேரை நிறுத்துறாரு, அப்புறம் எடுக்கிறாரு, சிலரை மாற்றுறாரு. இதெல்லாம் சரி வருமா? இந்த விஷயத்துக்கு பின்னாடிலாம் நாம் தமிழர் கட்சி பின்னாடி உட்கட்சி பூசல் இருக்குது, அவரோட மனைவியுடைய வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவு அவதூறுகள், ஒரு மனுஷன் எவ்வளவு அவதூறுகளை தாங்கியிருக்காருங்கிறது இப்போ தான் தெரிய வருது. சரி, ஓகே, சீமான் அப்படி என்ன பெரிய சாதனையை கிழிச்சிட்டாருங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொலி. வேட்பாளர்கள் 40 பேருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதில் முதல் சாதனைங்கிறது இதுவரைக்கும் இந்தியாவில் இல்லாத மாதிரி 20 ஆண்கள் 20 பெண்களில் சரி சமமாக சம்பவம் பண்ணுறதுல அண்ணனை மிஞ்ச ஆள் கிடையாது. ஆனால் அதனூலும் ஒரு வேலை செய்திருக்காருங்க. அது என்ன தெரியுமா? சமூக நீதி அப்படின்னு வாயால் பேசாமல் உண்மையான பிரபாகரனுடைய தம்பி எப்படி இருப்பாங்கிறத செய்து காட்டியிருக்கிறாரு. 40 வேட்பாளர்களில் வந்து பார்த்திங்கன்னா உருது பேசுகிற இஸ்லாமியர் ஒன்றும், தமிழ் பேசுகிற இஸ்லாமியர் ஒன்று, துளுவ வேளாளர் 1, கோனார் 2, முத்தரையர் 1, உடையார் 3, முதலியார் 2, மீனவர் 2. அந்த மீனவர் 2ங்கிற பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஒன்று இருக்குங்க. 2 பேரில் ஒரு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு மாதிரி. தமிழ் அதாவது இந்து மீனவர் ஒருத்தவங்க, கிறிஸ்துவ மீனவர் ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கெடுத்திருக்காரு. எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்துருக்காருங்கிறத சொல்கிறதுக்காகத்தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். அதே போல் தான் நாடார், தேவேந்திர குல வேளாளர் 4 பேர், பறையர்கள் 5 பேர், கொங்கு வெள்ளாளர் 6, முக்குலத்தோர் 5. முக்குலத்தோரில் தனித்தனி பிரிவு 3 பிரிவுகளுக்கு கீழே இருக்க அந்த விஷயத்தை வைத்து பிரித்திருக்காங்க. வன்னியர் 5ன்னு சொல்லிட்டு மொத்தம் 40 வேட்பாளர்கள். இப்படி ஒரு சம்பவத்தை இந்தியாவிலே எவனுமே சரியான சமூக நீதியோடவும் ப்ளஸ் அதே நேரத்தில் 20 ஆண்கள் 20 பெண்கள்ங்கிறதையும் தவறாமல் இப்படி ஒருத்தன் செய்ய முடியும்னா அதற்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பாங்க. இது எல்லாத்த விட இன்னொரு ஒரு விஷயம் கூடுதலாக சொல்கிறேன். இவர்கள் அனைவருமே படித்த பட்டதாரிகள், மருத்துவர்கள், பேராசிரியர்கள். இப்படி ஒரு சம்பவத்தை எவனா பண்ணியிருக்கானா யோசிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பண்ணிட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் இதுலேயும் சில சாதிகள் விட்டு விட்டது, சில பேர் வந்து நீங்கள் கொடுக்கலையே அப்படின்னும் போது அவர்களுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். 26 தேர்தல் அப்போ அவர்களுக்கு முன்னுரிமை நான் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஒரு தலைவர் இப்படி பேசி நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி ஒருத்தர் வருத்தம் தெரிவித்து பேசுகிறா, இவர் செய்த சாதனையே பெருசு. ஆனால் அதுலேயும் சில பேர் தவற விட்டுருந்தா அதுக்காக மன்னிச்சிருங்க. நான் நிச்சயம் இந்த இடத்துல கொடுக்க முடியல. 26 அதற்கான எல்லா விஷயத்தையும் செய்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்பவும் பெருமையாக இருக்குது அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பி அப்படின்னு சொல்லிக்கிறதுல. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அதிகம் பரப்புங்க. நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்களை வாயால் பேசுகிற சமூக நீதி கும்பலுக்கெல்லாம் செருப்படி கொடுக்குற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்தது. உங்களது கருத்துக்களை நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.